அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்த பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, திருமண பொருத்தம், பிரசன்னம், குழந்தை பாக்கியம், திரும குல குலதெய்வம் கண்டுபிடிக்க போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். நேரில் இருந்துங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி ஒரு அற்புதமாக பதிவாக குழந்தை பேர சாஸ்திர சூட்சமங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்புத்தகத்தில் வந்து என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒம்பது கிரகங்களும் குழந்தை கொடுப்பதற்கான காரணிகள், குழந்தை பெறுவதற்கான சாஸ்திரங்கள், குழந்தை பெறுவதற்கான க ஸ்தானங்கள், குழந்தை பெறுவதற்கான முன்னோர்கள் வழிகாட்டிய சூட்சம ரகசியங்கள், பாலாரிஷ்ட தோஷத்திற்கான காரண கர்த்தா, ஒரு ஆண் மற்றும் பெண் குழந்தையை பெற தகுதியானவரா என தாமே பரிசோதித்து பார்க்கும் முறை, ஆணுக்கு விந்தணு உயிர்த்தன்மை உள்ளதா என தாமே பரிசோதனை செய்ய, குல பெண் குழந்தை தாங்கும் தன் தகுதி உண்டா என தாமே பரிசோதனை செய்ய, கருத்தரிக்க உதவும் காய், குழந்தை பெறுவதற்கான எதிரான கிரக அமைப்புகள், ஒரு குழந்தை ஒரு ஆண் குழந்தையை கொடுக்குமா ஆண்மகனா என பரிசோதிக்கும் பீஜ முறை, ஒரு பெண் குழந்தையை பெற பெண் தன்மை உடையவளா என பரிசோதிக்கும் சேத்திர முறை, யாருக்கு ஐ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் மூலமாகத்தான் குழந்தை கிடைக்கும், குழந்தை எப்போது கிடைக்கும், குரு சண்டால யோகம் என்ன செய்யும், அதற்கான பரிகாரம் என்ன, குழந்தைய பாக்கியத்துக்கு எப்போதெல்லாம் முயற்சிக்க கூடாது, பாலின மாற்றம் மாற்றம் யாருக்கு, ஒரு ஜாதகத்துக்கு குழந்தை உண்டா என தீர்மானிக்கும் முறை, புத்திர தோஷத்துக்கான கர்ம பரிகாரம், குழந்தை பாக்கியத்துக்கு எந்த யாகம் மிக சிறப்பு போன்ற அருமையான தலைப்புகளில் விளக்கங்கள் இருக்குது. இந்த புத்தகம் பெறுறதுக்காகவே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை உருவாக்கியிருக்கிறேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இணைஞ்சிக்கிடலாம். இந்த விளம்பரத்தை லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்புக்குண்டான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த யூடியூப் லிங்க், இந்த வீடியோவை வந்து லேட்டாக பார்க்கக்கூடிய அன்பர்கள் நேரடியாகவே என்னுடைய Telegram number eight two four eight double seven double five four two என்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கிக்கிடலாம். ஸோ இப்பேற்பட்ட ஒரு அருமையான புத்தகத்தை வெளியிடுறதுக்காகத்தான் இப்படி ஒரு ஒரு பதிவு. ஸோ வந்து பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.